ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 1. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். கல்லூரி பேருந்து இன்று ஏனோ தாமதமாகிறது. அந்த நிறுத்தத்தில் பேருந்து காத்து நின்று கொண்டிருந்த 6 மாணவ மாணவிகளில் ஐவர் அரட்டை அடித்து சிரித்து மகிழ, இது எதுவும் தனக்கு சம்பந்தமே இல்லாதவை என்பது போல் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் ஹெட்செட்டை செவியில் பொருத்தி கொண்டு ஏதோ பாடலை விழி மூடி ரசித்தபடியே நிற்கும் அவள் மற்றவர்களின் கோபத்தை தூண்டினாள். ஏய், பஸ் வரும்போது இவளை கூப்பிட வேண்டாம், இவ கண்ணை மூடிட்டு தானே நிக்கிறா, அப்படியே நிக்கட்டும், நாம கிளம்பி போயிடலாம். இவ கிளாஸ்ல தான் நம்ம பேராசிரியர்களுக்கு பயந்து யார்கிட்டையும் எதுவும் பேச மாட்டேங்கிறான்னு பார்த்தா இங்க கூடவா? இங்க நம்ம கிட்ட பேசினா இவளை யாரு திட்டுவாங்களாம்? கஸ்தூரி கோபமாக கேட்டாள். கஸ்தூரியின் கோபத்தை தூண்டிய அந்த பெண் ஒரு சோடா புட்டி கண்ணாடியோடு எப்போதும் முடியை மொட்டை அடிப்பது போல் வெட்டி கொண்டு வெள்ளை அல்லது வெள்ளை போல் இருக்கும் சுடிதார்களை மட்டுமே அணிந்து கொண்டு ஒருவரிடமும் ஒன்று பேசாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று கல்லூரி வந்து செல்வாள். கழுத்தில் என்று அல்ல, கை கால் காது என்று எங்கும் ஒரு சிறு நகை கூட அணிவதில்லை. அவள் சுடிதார் மட்டும் அணியாமல் இருந்திருந்தால், அவள் பெயர் சயூரி என்றும் இல்லாமல் இருந்திருந்தால் அவள் ஒரு ஆண் என்றுதான் அனைவரும் நினைத்திருப்பார்கள். இவளுக்கு இவளுடைய அப்பா அம்மா சயூரின்னு வித்தியாசமான பேர் வச்சது ரொம்ப பொருத்தமா தான் இருக்கு. பேருக்கு ஏத்த மாதிரியே ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கா. காவேரி கூற, அதென்னவோ உண்மைதான் என்றான் சகாதேவன். அப்போதுதான் அவர்களது கல்லூரி பேருந்து சத்தம் இல்லாமல் வந்து நின்றது. சட்டென்று விழிகளை திறந்த சயூரி அவர்களுக்கு முன்னால் பேருந்தில் ஏறி அமர்ந்து கொண்டாள். அது அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இது மட்டுமல்ல, கல்லூரியில் கூட அவளது சில நடவடிக்கைகளை கண்டு பேராசிரியர்களை வியந்து நின்றதுண்டு. கற்பித்த பாடம் என்று அல்ல, கற்பிக்காத பாடமே ஆனாலும் கேள்வி கேட்டால் பதில் அவளிடம் கண்டிப்பாக இருக்கும். அப்படித்தான் ஒரு முறை எதையும் கவனியாமல் வகுப்பறையில் அலட்சியமாக அமர்ந்திருந்த சயூரியை கண்டு கோபம் கொண்ட பேராசிரியை கற்பிக்காத பாடத்திலிருந்து கேள்வி ஒன்றை கேட்டவர், சயூரி நீ பதில் சொல்லு என்று கூற, கேள்வி என்ன என்று அவள் கேட்பாள் என்றுதான் அவர் நினைத்தார். ஆனால் அவள் கேள்விக்கான பதிலை மிகவும் தெளிவாக மட்டுமல்ல விளக்கமாகவும் கூற அவருக்கு வியப்பு. அவருக்கே தெரியாத சில விளக்கத்தையும் சேர்த்து அல்லவா கூறுகிறாள். அப்புறம் மேம், இந்த லெசனை நீங்க இன்னைக்கு எடுக்கிறதா தான் சொல்லியிருந்தீங்க, இன்னும் இதை நீங்க எடுக்கல, இதுல இருந்து நீங்க கேள்வி கேக்குறீங்க. அவள் அப்படி கேட்க, எஸ் I know, இந்த லெசன் நான் எடுக்கலதான், நீ கிளாஸ்ல கவனிக்காம இருந்ததால நான் வேணும்னே தான் இப்படி ஒரு கேள்வியை கேட்டேன். ஆனா நீ அதுக்கு பதில் சொல்லிட்ட, அது எப்படி? இந்த கேள்விக்கான பதில் உனக்கு எப்படி தெரியும்? Sorry ma'am, நீங்க கொஞ்சம் மெதுவா பாடத்தை நடத்துறீங்களா? அதுதான் நானே எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டேன். அவள் கூறிய அந்த பதிலை கேட்டு பேராசிரியை மட்டுமல்ல வகுப்பே வியந்து நின்றது. அதன் பிறகு அந்த பேராசிரியை அவரது வகுப்பில் அவள் எப்படி அமர்ந்திருந்தாலும் அவளிடம் எதுவும் கேட்பதில்லை. அவர் மட்டுமல்ல, இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட எந்த ஒரு பேராசிரியரும் அவளிடம் எந்த ஒரு கேள்வியையும் கேட்பதில்லை. அவள் பாடத்தை கவனித்தாலும் கவனிக்காமல் இருந்தாலும் அவர்கள் அதை பொருட்படுத்துவதே இல்லை. தேர்வு முடிவுகள் வரும்போது முழு மதிப்பெண்ணோடு அவள் தேர்ச்சியும் பெற்றிருப்பாள். அப்படி ஒரு மாணவி வகுப்பறையில் எப்படி இருந்தால் என்ன? அதுதான் பேராசிரியர்களின் எண்ணமாக இருந்தது. பேருந்து கல்லூரியை அடைந்து விட்டது. பேருந்திலிருந்து இறங்கி நடந்த சயூரி எதிரே நடந்து வரும் அந்த இளம் பேராசிரியரை கண்டதும் தூரமாக விலகி சென்றாள். ஆனால் அவர் விடுவதாக இல்லை. சயூரி, இங்க வா, கோபமாக அவர் அழைக்க எந்த தயக்கமும் இன்றி அவரை நோக்கி வந்தவள் சிறிது தூரம் தள்ளியே நின்று கொண்டாள். சார், எதுக்காக கூப்பிட்டீங்க? நீ மட்டும் என்ன, என்னை பார்த்தா ஒரு குட் மார்னிங் கூட சொல்லாம பார்க்காத மாதிரியே போயிடு. அவரை கண்டால் எட்டி செல்லும் மாணவ மாணவிகள் கூட அவர் அருகில் வந்து கண்டிப்பாக நலன் விசாரிப்பார்கள், அல்லது ஒரு வணக்கமாவது கூறிவிட்டுதான் செல்வார்கள். நல்லவர் வல்லவர் என்று பெயர் எடுத்த அவருக்கு அவளது இந்த செயல் எரிச்சலூட்டியது. அதனால் தான் அழைத்து விசாரிக்கிறார். Sorry sir. எதுக்கு இந்த சாரி? நான் நல்லவங்களை மட்டும் மதிக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்படி கூறிவிட்டு நிற்காமல் நடந்து சென்றும் விட்டாள். அவள் பின்னாலேயே வந்த கஸ்தூரியின் காதலன் மகிழன் பேராசிரியர் எத்திராஜின் முகம் மாறுவதைக் கண்டு சிரித்தான். என்ன சார் முகம் இப்படி மாறுது? அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் திமிர் ஜாஸ்தி சார், பெரிய பருப்புன்னு நினைப்பு. கிளாஸ் ரூம்ல கூட அவளுக்கு பயந்து எந்த ப்ரொஃபசர்ஸும் அவகிட்ட எந்த கேள்வியும் கேட்கறதில்ல. அதனாலேயே கொஞ்சம் ஹெட் வெயிட் ஜாஸ்தி. அவளை பார்த்து ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் பயப்படுற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. ப்ரொஃபசர்ஸ் பயப்படலாம், ஆனா நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இன்னைக்கு செகண்ட் அவர் என்னோடது தானே, அவளை என்ன பண்றேன்னு பாரு. பார்க்க சுமாரா கூட இல்ல, பெரிய உலக அழகி மாதிரி நடந்துக்கிறா. என்ன திமிரா நல்லவங்களை மட்டும்தான் மதிக்க ஆசைப்படுறேன்னு என்கிட்டயே சொல்லுவா. சார், ஒரு சின்ன திருத்தம், அவ அழகில்லாம இல்ல, எப்பவும் மொட்டை அடிச்ச மாதிரி முடிய வெட்டிட்டு வர்றதாலதான் அவளுடைய அழகு மறைக்கப்படுது. ரொம்ப விசித்திரமான பொண்ணு சார், யார்கிட்டையும் எதுவும் பேச மாட்டா. பேச மாட்டான்றதை விடுங்க, நாமளா போய் பேசினா கூட பதிலே சொல்ல மாட்டா. அவகிட்ட எனக்கு பிடிக்காத ஒரே குணம் அதுதான், ஹெட் வெயிட். அதை மட்டும் தவிர்த்துட்டா அவளை மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இந்த உலகத்திலேயே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா சார், உங்களை பத்தி இந்த காலேஜே ஆஹா ஓஹோன்னு சொல்லும் போது அவ மட்டும் ஏன் இப்படி சொல்லிட்டு போனா? உண்மையிலேயே நீங்க நல்லவரா கெட்டவரா? அவன் குறும்பாக கேட்க, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? சார், நான் இந்த காலேஜுக்கு வந்து இது 3வது வருஷம். உங்களை மாதிரி நல்ல ஒரு ப்ரொஃபஸரை நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்ததில்ல. எல்லார்கிட்டையும் எவ்வளவு அன்பா பேசுறீங்க, யாருக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் எந்த நேரத்துல கால் பண்ணாலும் தயங்காம அவங்க சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறீங்க. அது மட்டுமா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் நல்ல ஒரு ஃப்ரெண்டா தான் நடந்துக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட தப்புன்னு சொல்ல எதுவுமே இல்லை சார். அப்புறம் எதுக்காக அந்த பொண்ணு இப்படி பேசிட்டு போனான்னு தான் நான் யோசிக்கிறேன். நீ சொன்ன மாதிரி அவளுக்கு கொஞ்சம் திமிர் ஜாஸ்தி. அது மட்டும் இல்ல, பெரிய பருப்புன்னு நினைப்பு. இன்னைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நல்ல சவுக்கடி குடுக்கறேன். கோபமாக பேராசிரியர் எத்திராஜ் அவனை தாண்டி செல்ல யோசனையோடு வகுப்பறையை நோக்கி நடந்தான் மகிழன். வகுப்பறைக்குள் வந்தவன் தன் இருக்கையில் வந்து அமர்ந்த பிறகும் சிந்தனையிலேயே ஆழ்ந்திருக்க கஸ்தூரி அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். என்ன மகிழன், வரும்போதே பலமான யோசனையோட வர, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? அப்போதுதான் அவள் தன் அருகில் அமர்ந்திருப்பதையே அவன் கவனித்தான். அட, நீ எப்ப வந்து என் பக்கத்துல உட்கார்ந்த? நான் வந்து உட்கார்ந்தது கூட தெரியலையா? கிளாஸ் ரூம்குள்ள வரும்போது எவ்வளவு பேர் குட் மார்னிங் சொன்னாங்க, அதுக்கு கூட பதில் சொல்லாம அப்படியே வந்து உட்கார்ற, என்னாச்சு? நடந்ததை அவன் கூற, இது ஒரு பெரிய விஷயம்னு அதை மண்டைக்குள்ள போட்டு குழப்பிட்டு இருக்கியா? இவளை பத்தி உனக்கு தெரியாதா? சரியான திமிர் பிடிச்சவ. இன்னைக்கு கூட காலேஜ் பஸ் வர லேட் ஆயிடுச்சு. நாங்க எல்லாரும் பேசி சிரிச்சிட்டு இருக்கும் போது அம்மா மட்டும் என்னவோ பெரிய ஞானி மாதிரி தனியா நின்னுட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவ பேரை பாத்தியா? சயூரியா, சயூரி. அந்த பேருக்கு என்ன குறை கஸ்தூரி? பேருக்கு எந்த குறைச்சலும் இல்ல, அவளுக்கு தான் எல்லாமே கொஞ்சம் அதிகமா இருக்கு. அது எனக்கும் தெரியும். ஆனா கஸ்தூரி, எனக்கு என்னமோ நம்ம எத்திராஜ் சார் மேல சின்ன சந்தேகம் வருது. சார் மேல சந்தேகமா? எஸ் என்றவன் அவரது வகுப்புக்கான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான். இரண்டாவது வகுப்பு அவருடையதாக தான் இருந்தது. வகுப்பறைக்குள் நுழையும் போதே அவர் விழிகள் சயூரியை நோட்டமிட்டது. அனைவரும் எழுந்து அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு அமர சயூரியும் அனைவரோடும் எழுந்து அமர்ந்தாலே தவிர அவளது விழிகளில் ஒருவித அலட்சியம் மட்டுமே இருந்தது. ஒரு 10 நிமிடம் வகுப்பு நடத்திய எத்திராஜ் சார் ஏதோ கேள்வி கேட்டார். அதை ஒருவரும் கவனிக்கவில்லை. அதை தான் அவரும் எதிர்பார்த்தார். யூ சயூரி, பதில் சொல்லு என்றார். எழுந்து நின்றவள், சார் பதற்றத்துல நீங்க கேள்வியை தப்பா கேட்டுட்டீங்க என்றவள் கேள்வியை சரியாக சொல்லி பதிலையும் சரியாக கூற அவர் முகம் கோபத்தில் சிவந்து போனது. நான் கேட்ட கேள்வி வேற, அதை திருத்தி நீயா உனக்கு ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு பதிலையும் சரியா சொல்லிட்ட. அவர் கேட்ட கேள்வியை அப்படியே ரிப்பீட் செய்தவள், இந்த கேள்விக்கும் நான் சொன்ன பதில் தான் சார் சரி, வேணும்னா இன்னும் ஒரு தடவை நான் பதில சொல்லிடுறேன். அவருக்கு கோபம் விற்றென்று தலைக்கேறியது. இல்ல, நான் கேட்ட கேள்வி இது இல்ல, அவுட் என்றார். சாரி சார், நீங்க கேட்ட கேள்வி இதுதான் என்றவள் தன் கையில் வைத்திருந்த ரெக்கார்டரை பிளே செய்தாள். அவரது லெக்சர் உட்பட அவரது கேள்வியும் ரிப்பீட்டாக அவர் அவமானத்தில் தலை குனிந்தார். என்ன கூறுவது என்று அவருக்கு புரியவில்லை. கோபத்தின் உச்சத்தை தொட்டவர், you out நீ என்னுடைய கிளாஸ்ல இருக்க வேண்டாம். உங்க கிளாஸ்ல இருக்க எனக்கும் விருப்பம் இல்லதான் சார். ஆனா நீங்களா வெளியே அனுப்பும் போது அதுக்கான ரீசனை சொல்லிதான் ஆகணும் சார். எதுக்காக சார் என்ன வெளியே அனுப்புறீங்க? ரீசன் தானே, அதை நான் பிரின்சிபல் கிட்ட சொல்லிடுறேன். இப்ப நீ வெளியே போலாம். Thank you sir என்றவள் வெளியே சென்று விட்டாள். அவள் எந்த ஒரு ப்ரொஃபசரிடமும் இப்படி பேசி ஒருவரும் கேட்டதில்லை. முதன் முறை எத்திராஜ சாரிடம்தான் இப்படி பேசுகிறாள். வகுப்பறையே அவளது அந்த செயலை பார்த்து வியந்து போனது. ஆனாலும் இன்று சயூரியின் மீது எந்த தவறும் இல்லை, எத்திராஜ சாரின் மீதுதான் தவறு இருக்கிறது என்று வகுப்பறையே பேசியது. அது எத்திராஜ சாரின் செவியையும் எட்டியது. ஆனாலும் அவர் அதை பொருட்படுத்தாமல் வகுப்பை நடத்தினார். பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.